2 கொரிந்தியர் 4ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம். மேலும் காணப்படுகிறவைகளை அல்ல, காணப்படாதவைகளை நோக்கி இருக்கிற நமக்கு அதி சீக்கிரத்தில் நீங்கும் லேசான நம்முடைய உபத்திரவம் மிகவும் அதிகமான நித்திய கன மகிமையை உண்டாக்குகிறது. விளக்கம்: சத்தியத்திற்கு சாட்சி கொடுப்பதால் வருகின்ற அவமானம், நிந்தை, கேலி, வசை இவைகளை தாங்கக்கூடியவர்களாக நாம் இருக்கிறோமா? உலகம் பாராட்டும், உலகத்தால் மகிழ்ந்து போற்றுகிற காரியங்களையும் விரும்புகிறோமா? மாறாக ஜீவனை காட்டிலும் சத்தியத்தினால் வரும் தேவ தயவை அதிகம் அதிகமாக நேசிக்கிறோமா? தேவ சித்தத்தின்படி நாம் செய்கிறவர்களாக இருப்போமேயானால் அவருடைய நாமத்தை போற்றி அவருடைய துதியை சொல்லி அவர் தரும் புதிய பாட்டை பாடி செல்பவர்களாக இருப்போம். இப்படிப்பட்ட புதிய பாட்டை, அதாவது தேவ தயவை சொல்லி பாடுவதும் சத்தியத்திற்காக பாடுபடுவதும் மிகுந்த பிரயாசமும் பலமும் தரக்கூடிய தேவ வழியுமாகும். ஆமேன்.